தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கோரிக்கை பேரணி ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைநகர் சென்னையில் கோரிக்கை பேரணி ஆர்ப்பாட்டம் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் ரா. பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது. மின்வாரிய ஓய்வூதியர் அமைப்பு பொதுச் செயலாளர் வே. ஜெகநாதன் துவக்க உரையாற்றினார். தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் பதிப்புறு தலைவர் கே. கங்காதரன், மத்திய மாநில பொதுத்துறை ஓய்வூதியர் பேரமைப்பு மாநில பொருளாளர் எஸ். சம்பத், சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் பி. ஃபெட்ரிக் ஏங்கல்ஸ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். S. Mahalingam, S. Nagarajan, S. Rajkumar, V. Swaminathan, E. Mayamalai, S. Tamilselvan, V. Mariappan, S. Govindarajan ஆகியோர் கருத்துரை வழங்கினர். எஸ். ரமேஷ், ஆர். பாலசுப்ரமணியன், மு. வெங்கடேசன், திருமதி ஆர். ராணி, திருமதி டி. டெய்சி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். டி. பாலசுப்ரமணியன் நிறைவுரையாற்றினார். ஆர். ரவி ரங்கராஜன் நன்றி உரை தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் ரா. பாலசுப்ரமணியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இன்றைய தினம் சென்னையிலே இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள், வருவாய் கிராம ஊழியர்கள், மின்வாரியத்திலே ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்கள், போக்குவரத்து துறையிலே ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்கள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்திலே பணியாற்றி ஓய்வு பெற்றக்கூடிய ஓய்வூதியர்கள், சிவில் சப்ளையிலே பணியாற்றி இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் என்று அனைத்து தரப்பு ஓய்வூதியர்களுடைய கோரிக்கைகள் 12 அம்ச கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கைகளுடைய நியாயங்களை உணர்ந்து தமிழக அரசானது உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஆர். பாலசுப்ரமணியன், தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
உங்களோட கோரிக்கைகள் என்ன ஐயா?
அது 12 கோரிக்கை இருக்குது. முக்கியமாக பிரதானமான கோரிக்கையாக சிபிஎஸ் திட்டம், அதே போல் தமிழக அரசு சமீபத்தில் இருக்கக்கூடிய டேப்ஸ் திட்டம், இந்த 2 ஓய்வூதிய திட்டத்தையும் கைவிட்டுவிட்டு பழைய பயனளிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.